வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வேளாங்கண்ணிக்கு ஒரு புதிய ரயில் வர இருக்கிறது. அதுவும் சிறப்பு ரயிலாக வர இருக்கிறது. நான்கு வாரங்களுக்கு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக காரைக்குடி, செங்கோட்டை, தென்காசி, விருதுநகர் இந்த பகுதிகளில் இருந்து வேளாங்கண்ணிக்கு செல்பவர்களுக்கு ஒரு நல்ல இணைப்பாக இந்த ரயில் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏற்கனவே இந்த ரோட்டில் தான் ட்ரெயின் இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரிகிறது. ஆமாம், எர்ணாகுளத்தில் இருந்து வேளாங்கண்ணிக்கு ஒவ்வொரு சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் மத்தியானம் ஒரு மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் அஞ்சு நாற்பது மணிக்கு வேளாங்கண்ணி செல்லும் வகையில் ஒரு சிறப்பு ரயில், அது சிறப்பு ரயிலாக அறிவிக்கப்பட்டது. இப்போது வாரம் இருமுறை இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரயிலானது புறப்படுகிறது. ஈவினிங் ஆறு நாற்பது மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் பதினொன்று நாற்பது மணிக்கு எர்ணாகுளத்தை சென்றடைகிறது. முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக. இப்போது இந்த ரூட்டில் கூடுதலாக ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது கோடை காலத்தை முன்னிட்டு. எப்போ இருந்து அப்படின்னா, மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை ஆரம்பிக்குது இல்லையா, அதிலிருந்து தொடங்கி நான்கு புதன்கிழமைகள், நல்லா நோட் பண்ணிக்கிங்க. மே பதினாலு புதன்கிழமையிலிருந்து நான்கு புதன்கிழமைகளுக்கு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் நேரம் வித்தியாசமானது. புதன்கிழமை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு தான் எர்ணாகுளத்தில் இருந்து இந்த ரயிலானது புறப்படுகிறது. அங்கிருந்து புறப்பட்டு கொல்லம், செங்கோட்டை, விருதுநகர், காரைக்குடி வழியாக பட்டுக்கோட்டை வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இந்த ரயிலானது இருக்கிறது. அந்த ட்ரெயினுக்கான நம்பர் ஜீரோ அறுபது அறுபத்தி ஒன்று. வேளாங்கண்ணிக்கு எர்ணாகுளத்திலிருந்து இப்போ வாரத்துக்கு மூணு முறையும் ரயில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். தினசரி ரயில் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மூணு ரயில் இருக்கே அப்படின்னு நம்ம நிம்மதியடைய வேண்டிய ஒரு நிலை தான். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷன்லையும் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் வேளாங்கண்ணியில் இருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாலே நாலு வாரத்துக்கு மட்டும்தான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மே பதினஞ்சிலிருந்து தொடங்கி நான்கு வியாழக்கிழமைகளில் இந்த ரயிலானது ஈவினிங் ஆறு நாற்பது மணிக்கு புறப்படுகிறது. அப்படி ஆறு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது காரைக்குடி, விருதுநகர், தென்காசி, செங்கோட்டை, கொல்லம் வழியாக கோட்டயம் போய் கோட்டயத்தில் இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் இயக்கப்படுகிறது. எர்ணாகுளத்துக்கு போய் சேரக்கூடிய நேரம் வெள்ளிக்கிழமை காலையில் பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணிக்கு சென்று சேர்கிறது. இந்த ரயிலில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்ன அப்படின்னா, நான்கு முன்பதிவு இல்லாத பெட்டிகள் இருக்கிறது. வழக்கமாக ஓடக்கூடிய ரயில்கள்லையும் நான்கு முன்பதிவு இல்லாத பெட்டிகள் தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. ஆமாம், ஏன்னா அந்த ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயிலானது இயக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேளாங்கண்ணி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நம்ம செல்லணும் அப்படின்னா இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த சிறப்பு ரயிலின் மூலமாக செங்கோட்டை, மற்றும் விருதுநகர் இந்த பகுதிகள் மட்டும் இல்லாமல் டெல்டா பகுதிக்குமே ஒரு புதிய ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருச்சி வந்து செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. காரைக்குடியிலிருந்து டைரக்டாகவே இந்த ரயிலானது நாகப்பட்டினம் போய் அங்கிருந்து வேளாங்கண்ணிக்கு சென்று விடுகிறது. இந்த புதிய சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த நேரத்தில் துவங்கிருச்சு. முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளும் இருக்கிறது, அதே நேரத்தில் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளும் இருக்கிறது. ஆக எர்ணாகுளத்தில் இருந்து ஒவ்வொரு சனி, திங்கள் மற்றும் புதன்கிழமைகளில் மே மாதம் முழுவதும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது, ஜூன் மாதம் முதல் வாரம் உட்பட. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.